முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் இன்று சந்தித்து பேசவுள்ளார். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என திருமாவளவன் கூறிய நிலையில் இந்த சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் அக்டோபர் 2ஆம் தேதி நடக்கும் மது ஒழிப்பு மாநாட்டில் பங்கு பெற வேண்டும் என அதிமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுக்கும் திருமாவளவன் அழைப்பு விடுத்தார். இது கூட்டணிக்குள் நெருடலை ஏற்படுத்தியுள்ள நிலையில் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும், தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் என்று திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு அதிமுகவிற்கு திருமாவளவன் அழைப்பு விடுத்திருந்தார். மேலும் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் எனவும் வலியுறுத்தியிருந்தார். இது அரசியல் வட்டாரத்திலும் திமுக கூட்டணியிலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சூழலில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் இன்று சந்தித்து பேசவுள்ளார். அமெரிக்காவிலிருந்து திரும்பிய முதலமைச்சருக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்காக அவரை சந்திக்க இருப்பதாக திருவாரூரில் செய்தியாளர்களிடம் பேசிய திருமாவளவன் கூறினார். மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அரசியல் ரீதியாக எத்தகைய பிரச்சனைகள் வந்தாலும் அதனை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாகவும் திருமாவளவன் தெரிவித்தார்.
நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம், எப்போ வேணாலும் சந்திக்கலாம் இல்லையா? கூட்டணியில் தானே இருக்கிறோம். அதனால் முதல்வர் வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கிறாரு. அவரை பார்த்து வாழ்த்து சொல்வது அல்லது அந்த தொழில் முதலீட்டு பயணம் எவ்வாறு இருந்தது என்று விசாரிப்பதற்கு சந்திக்க இருக்கிறோம்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.